டாடா பிளேவில் மட்டும் மிக அதிக டிவி சேனல்களை பாருங்கள்.
Talks Tamil DTH மக்களுக்கு வணக்கம். Tata Play DTH 13 மாதம் Tamil Thalaiva HD Pack இலவசத்துடன் நியூ கனெக்ஷன் புக் பண்றது எப்படி, அதுல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம Talks Tamil DTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க. Tata Play DTH 13 மாதம் Tamil Thalaiva HDs Pack இலவசத்துடன் 3600 ரூபாய்க்கு TamilNadu மற்றும் Puducherry முழுமைக்கும் நியூ கனெக்ஷன் ஆஃபர் அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இந்த ஆஃபர்ல நீங்க நியூ கனெக்ஷன் புக் பண்ணீங்க அப்படின்னா நீங்க டிவியில பாக்குற அனைத்து சேனல்களையுமே உங்களோட மொபைல்ல டாடா பிளே ஆப் இன்ஸ்டால் பண்ணி லைவ்ல பார்த்துக்க முடியும். டாடா பிளே DTHல மட்டும்தான் மொபைல் லைவ் டிவி இலவசமா தர்றாங்க.
மிசஸ் லீலாவோட கழுத்து சரியா 153 டிகிரியில திரும்பி இருக்கு. ஏன்னா கிச்சன்ல இருந்து சரியா 153 டிகிரியில மாரி சீரியல்ல மாரி நடக்க போற விஷயங்களை முன்கூட்டியே சொல்லிட்டு இருக்காங்க. மிசஸ் லீலா, கழுத்தை ஸ்ப்ரிங் மாதிரி திருப்ப தேவையில்லை. உங்க போனையே டிவியா மாத்துங்க. டாடா பிளே மொபைல் ஆப்புக்கு போங்க மற்றும் பாருங்க மாரி, அண்ணா, பாண்டியன் ஸ்டோர்ஸ் போன்ற உங்களோட எல்லா ஃபேவரட் சீரியல்களையும் டிவியில மட்டுமில்ல, ரெண்டு வெவ்வேறு ஸ்கிரீன்லையும் டவுன்லோட் பண்ணுங்க டாடா பிளே மொபைல் ஆப்பை இப்போதே.
உங்களுக்கு இந்த ஆஃபர்ல Tata Play DTH new connection book பண்ணணும் அப்படின்னா உங்களோட name, full address with pincode, mobile number மற்றும் ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பரை ஸ்கிரீன்ல தெரிகிற டாடா பிளே டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. நீங்க புக் பண்ண 4ல இருந்து 24 மணி நேரத்திற்குள்ள உங்க வீட்டுக்கு டெக்னீஷியன் வந்து டிஷ் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க முன்னாடி எந்த அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்லை. ஆனா புக் பண்ணி உங்க வீட்டுக்கு டெக்னீஷியன் வந்த உடனே நீங்க புக் பண்ண டீலர்ஸோட ஜிபே, போன்பே அல்லது பேடிஎம் நம்பருக்கு இந்த 3600 ரூபாய் அமௌண்ட்டை நீங்க அனுப்பணும். உங்க வீட்டுக்கு ஃபிட் பண்ண வர்ற டெக்னீஷியன் கிட்ட நீங்க எந்த அமௌண்ட்டும் கொடுக்க தேவையில்லை. ஆல்ரெடி நீங்க Airtel, Sun Direct, DishTV DTH போன்ற மற்ற DTH use பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா Tata Play DTH HD box மட்டும் 13 மாதம் Tamil Thalaiva HD Pack இலவசத்துடன் 3100 ரூபாய்க்கு ஆஃபர்ல மாத்தி தந்துருவாங்க. உங்க வீட்டுக்கே டெக்னீஷியன் வந்து நீங்க முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்த பழைய DTHலயே டாடா பிளே HD box மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஆஃபர்ல உங்களுக்கு 13 மாதம் Tamil Thalaiva HD பேக்குடன் HD box, remote மட்டும் புதுசா வந்துடும். ஆனா இதுக்கு உங்களோட பழைய DTH dish நல்ல கண்டிஷன்ல இருக்கணும். உங்களுக்கு இந்த ஆஃபர்ல Tata Play DTH new connection book பண்ணணும் அப்படின்னா உங்களோட name, full address with pincode, mobile number மற்றும் ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பரை ஸ்கிரீன்ல தெரிகிற டாடா பிளே டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நீங்க ஆல்ரெடி உங்க போன் நம்பர்ல ஒரு டாடா பிளே கனெக்ஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆஃபர் உங்களுக்கு கிடைக்காது. இது புதுசா வர்ற டாடா பிளே கஸ்டமர்களுக்கான ஆஃபர் மட்டுமே.
உங்களுக்கு இந்த பேக்ல என்னென்ன சேனல்கள் வருது அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல Tata Play DTH link கொடுத்திருக்கேன். அதை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா டீலர்ஸ் உங்களுக்கு இந்த பேக்ல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வாட்ஸ்அப்லயே அனுப்பி விட்டுருவாங்க. அடுத்ததா டாடா பிளே Tamil Thalaiva HDs பேக்ல என்னென்ன சேனல்கள் வருது அப்படிங்கறத பார்க்கலாம். Sun TV HD, Jaya TV HD, K TV HD, Sun Music HD, Hero Sport HD, Discovery HD, Animal Planet HD போன்ற சேனல்கள் இந்த பேக்ல வந்துருது. அது போக Sun Network, Vijay Network, Kalaignar Network, Raj Network, Mega Network, news சேனல்கள் அப்படின்னு தமிழ்ல இருக்கிற எல்லா சேனல்களுமே இந்த பேக்ல வந்துருது. அது மட்டும் இல்லாம Star Sports 1 Tamil, Star Sports 2 Tamil, Sony 10 4 Tamil உள்ளிட்ட ஸ்போர்ட்ஸ் சேனல்களையும் அனிமல் சேனல்களையும் Hungama, Nick, Cartoon Network, Pogo, Chutti TV உள்ளிட்ட 9 குழந்தைகள் சேனல்களையும் இந்த பேக்ல நம்ம பார்த்துக்க முடியும். அது போக மலையாளம், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி உள்ளிட்ட மற்ற மொழிகள்ல இருக்கக்கூடிய இலவச சேனல்களையும் இந்த பேக்ல நம்ம பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாம இப்ப ஆன்மீக சேனலான ஜோதி டிவி மற்றும் சித்திரம் டிவி போன்ற சில சேனல்களும் டாடா பிளே Tamil Thalaiva HDs பேக்ல புதுசா ஆட் பண்ணி இருக்காங்க. உங்களுக்கு இந்த ஆஃபர்ல Tata Play DTH new connection book பண்ணணும் அப்படின்னா உங்களோட name, full address, pincode, mobile number மற்றும் ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பரை ஸ்கிரீன்ல தெரிகிற டாடா பிளே டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இல்ல நீங்க ஆல்ரெடி Tata Play DTH use பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 மாதம் ரீசார்ஜ் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி Tata Play DTH use பண்ணிட்டு இருக்கிற கஸ்டமர்ஸ் Tamil Thalaiva HDs Pack 1598 ரூபாய்க்கு டீலர்ஸ் மூலமா ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். இந்த Offers கஸ்டமர்ஸ் ரீசார்ஜ் பண்ண முடியாது, டீலர்ஸ் மட்டும்தான் ரீசார்ஜ் பண்ண முடியும். இந்த ஆஃபர் உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா உங்களோட subscriber ID, mobile number, connection யாரு பேர்ல இருக்கோ அவங்களோட நேம் ஆகிய விவரங்களை ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. டீலர்ஸ் உங்களுக்கு 10 நிமிடங்கள்ல இந்த பேக் ரீசார்ஜ் பண்ணி விட்டுருவாங்க. கண்டிப்பா ரீசார்ஜ் பண்றதுக்கு முன்னாடியே அமௌண்ட்டை டீலர்ஸோட ஜிபே, போன்பே அல்லது பேடிஎம் நம்பருக்கு அனுப்பணும். டாடா பிளே DTHல ஒரு பட்டன் பிரஸ் பண்ணா பிடித்த சேனல்களை வரிசையில வர்ற மாதிரி ஃபேவரட் செட் பண்றது எப்படி அப்படின்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. இது போன்ற டெக், டெலிகாம், DTH ஆஃபர்கள் சம்பந்தமான தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம டாக்ஸ் தமிழ் DTH வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. புது புது டெக் செய்திகள், DTH ஆஃபர்கள் எல்லாமே அந்த DTH WhatsApp குரூப்ல அப்டேட் ஆகும். உங்களுக்கு வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தாலோ அல்லது அடுத்ததா எதை பத்தி வீடியோ போடலாம் அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற டெக், டெலிகாம், DTH சம்பந்தமான வீடியோக்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம TALKS TAMIL DTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க.